வணக்கம் நேயர்களே, நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த நாள்தோறும் நல்ல செய்தி 1000வது முடிஞ்ச உடனே நம்ம வந்து டாப்பிக்கை மாற்றி இப்போ பேச ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? இது வந்து ரெண்டாவது வீடியோ. இதில் வந்து இது ஆமாங்க 1000 முடிஞ்ச உடனே அடுத்த டாப்பிக்கில் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேயர் எங்கிட்ட பேசினப்ப என்ன கேட்டாங்க, இதில் அப்பப்போ சில Beauty Tips, சில ரெசிபீஸு இந்த மாதிரிலாம் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னாங்க. அவங்களுக்கான ஒரு சின்ன Beauty Tips. அவங்க உடனே என்ன சொன்னாங்க, மேடம் நீங்கள் வந்து என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்க, என்ன அதாவது ஸ்கின்னு நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அவங்களுக்கான பதிவு இது. இது என்னன்னா ஒரே விஷயம் என்ன, நான் வந்து ஃபேஸுக்கு சோப் போடுறதில்ல. அதுதான் என்னென்னா, இது வந்து இப்போ இல்லை, எங்கள் அம்மா காலத்தில் இருந்து எங்கள் அம்மாலாம் வந்து முகத்துக்கு, எங்கள் அம்மா நாவலிஸ்ட் லீலா கிருஷ்ணன் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ரொம்பவே நல்லா இருப்பாங்க. அவங்க வந்து முகத்துக்கு வந்து சோப்பே யூஸ் பண்ணது கிடையாது. எப்போவுமே வந்து இந்த பாசிப்பயிறு மாவு, கடலை மாவு இல்லை ரெண்டும் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. இல்லை சில இதெல்லாம் இருக்கும், ரோஜா மொக்கு இந்த மாதிரியெல்லாம் எடுத்து நிறையா மிக்ஸ் பண்ணி அரைச்சி இப்போ இது பண்ணிக்குவாங்க, ஸ்நான பவுடர் மாதிரி. அதுதான் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுவாங்களே தவிர மிச்சது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. முகமும் வந்து எந்த ஒரு மாசு மருவு இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும் அம்மாவுக்கு. ஒரு தடவை வந்து மனோரமா அவங்கள பேட்டி எடுக்கிறது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி இது. மனோரமாவை பேட்டி எடுக்கிறதுக்காக நான் வந்து போயிருந்தேன், அட்டப்பட பேட்டி. அப்போ வந்து என்னென்னா, நான் இந்த மாதிரி யாரையாவது இன்டர்வியூ பண்ண போனால் எங்கள் அம்மாவோ சாரோ வந்து கூட வருவாங்க. அதுவும் குறிப்பாக வந்து எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஓ, மனோரமாவை பார்க்க போறியா, இன்றைக்கி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ வந்து பேட்டியெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. முடித்த உடனே எங்கள் அம்மாவை பார்த்து, இவங்க பேட்டியெல்லாம் முடிச்சுட்டாங்க, இப்போ நான் உங்களை ஒரு பேட்டி எடுக்க போகிறேன் அப்படின்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம். என்னன்னு கேட்டாங்க. நீங்கள் வந்து ஸ்கின்னு இப்போ வந்து இவ்வளவு க்ளோவாக இருக்கிறதுக்கு என்ன காரணம், நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க முகத்துக்கு அப்படின்னு டக்குன்னு கேட்டாங்க. ஒரு சின்ன குழந்தை கேட்குற மாதிரி கேட்டாங்க. உடனே எங்கள் அம்மாவுக்கு வந்து கேட்கணுமா இந்த மாதிரி இவங்க கேட்ட உடனே ரொம்ப சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க பண்ணுறத சொன்னாங்க. இந்த மாதிரி நான் வந்து பாசிப்பயிறு மாவு தாங்க யூஸ் பண்ணுவேன். என்ன பாசிப்பயிறு இல்லாட்டா கடலை மாவு, என்ன இல்லாட்டா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதுதான் நான் ஃபேஸுக்கு போடுவேனே தவிர சோப்பே போடுறது கிடையாது அப்படின்னாங்க. அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எனக்கு டக்குன்னு இப்போ ஞாபகத்துக்கு வருது, அதான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணேன். அது மாதிரி இந்த மாதிரி ஃபேஸில் வந்து கண்ட கெமிக்கல்ஸை கலந்த இதை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கு. ஆல் the best, வாழ்த்துக்கள்.